நினைக்கிறோம் திருச்சி பாலக்கரை திருச்சி பாலக்கரையில் நமக்கு வந்து ஒரு தொள்ளாயிரத்தி எழுபது சதுரடி இடம் வந்து விளக்குவது இது வந்து பழைய வீடு தான் திருச்சி பாலக்கரையிலலாம் நமக்கு வந்து இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இது வந்து ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஃபுல்லாக பீப்புள் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படி கிடைச்சாலும் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வாய்க்கு வந்தது தான் வேலை சொல்லுவாங்க இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு தொள்ளாயிரத்தி எழுபது சரடி கொண்ட ஒரு வீடு ஒன்று விலைக்கு வருது இது வந்து பழைய வீடு தான் நம்ம இடத்துக்கு தான் காசு கொடுக்க போகிறோம் இந்த வீடு கட்டி எப்படி இருந்தாலும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் இருக்கும் ஆனால் வீட்டில் நம்ம குடியிருக்கலாம் சின்ன சின்ன மராமத்து வேலை பார்த்துட்டாக்க நம்ம வீட்டில் குடியிருக்கலாம் இது வந்து தெற்கும் மேற்கும் பார்த்த மாதிரி இருக்கும் மேற்கு பக்கத்து வாசல் இல்லை தெற்கு பக்கத்து தான் வாசல் இருக்குது நம்ம தேவைப்பட்டா வச்சுக்கலாம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மேற்கு பார்த்த மாதிரி அந்த சந்தில் தான் நிற்கிறோம் ஏரியா இது வந்து கார்லாம் ஃப்ரீயெல்லாம் வந்துட்டு போக முடியாது நம்ம டூ வீலர் வந்துக்கலாம் ஆட்டோலாம் வந்துக்கலாம் வீட்டு வாசல் வரை நம்ம ஆட்டோ வந்துக்கலாம் கார் வரலாம் ஆனால் வந்து ஒரு ஃப்ரீயாக வர முடியாது ஏன்னா இது பாலக்கரை பீமனார் இந்த பகுதியெல்லாம் வந்து கார்லாம் ஃப்ரீயெல்லாம் வந்துட்டு இருக்க முடியாது ஸோ இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம் நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கு இது அது புதுசாக சொத்துக்கள் வாங்குகிறதற்கும் கீழே கொடுத்துருக்காங்க அனுப்பலாம் இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம் வீடு தான் ஆனால் வீட்டில் நம்ம குடியிருக்கலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா பாட்டி தொண்ணூறுவா தான் சொல்கிறாங்க இந்த இடத்துல சதுரடி ஒரு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டாயிரூவா கிட்ட போயிட்டு இருக்கு ஆனால் இவங்க வந்து ஒரு பத்து ரூபா ரேஞ்சில் சொல்கிறாங்க பத்து பத்து பத்துக்கு கீழே தான் சொல்கிறாங்க தொள்ளாயிரத்தி இருபது சதுரடி இருக்குது தொண்ணூறுவா சொல்கிறாங்க வீட்டுக்கு மதிப்பு கிடையாது இடத்துக்கு தான் மதிப்பு தொண்ணூறுவா சொல்கிறாங்க இது கீழே ரெண்டு பெட்ரூம் இருக்கும் மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்கும் வீட்டுக்கு மதிப்பு கிடையாது இதெல்லாம் தேக்கு மேலே பழைய விட்டு இது ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்துருக்கு இப்போ நம்ம பார்க்கறது ஹாலில் நிற்கிறோம் இது ஒரு பெட்ரூம் இதெல்லாம் ஃபுல்லாக தேக்கு இது மெட்ராஸ் ஒட்டுன்னு சொல்லுவாங்க முன்னாடி இப்போ மொட்டை மாடி வந்துட்டோம் மொட்டை மாடியில் ஓட்டெலாம் போட்டு வச்சிருக்காங்க அதுக்கு நம்ம பார்க்கறது அது ஒரு ரூம் மட்டும் இருக்கும் இது வாட்டர் டேங்க்கு ஏபி கனெக்ஷன் காவிரி வாட்ரு போர் வாட்ரு எல்லாமே இருக்குது வந்தாலே குடியிருக்கலாம் சின்ன சின்ன வேலைகளை பார்த்துட்டு நம்ம குடியிருக்க முடியும் ஆனால் நம்ம கொடுக்குற பணம் வந்து வெறும் இடத்துக்கு தான் இப்போ ரோடு அப்படியே அட்மாஸ்ஃபியர் பார்க்குறோம் வெறும் இடத்துக்கு தான் நம்ம பணம் கொடுக்குறோம் ஸோ கம்மியான பட்ஜெட்டில் தான் வந்திருக்கு பாட்டி டு பாட்டி பேசிக்கலாம் இது மாடியில் இருக்க அந்த ரூம் வந்து தடுத்து வச்சுருக்காங்க அடிஷனல் ரெண்டு ரூம் வச்சுருக்காங்க கம்மியான விலையில் இருந்து பெரிய கொஞ்சம் கனெக்ட் கணக்கு கம்மியான விலை வாங்கலாம் தேங்க்யூ ஃபார் வாஷிங் சி ப்ராப்பர்ட்டி